சொல்லுங்க மேம். முடி எல்லாருக்கும் கொட்டுது மேம். எனக்கும் கொட்டுது, என் டாட்டருக்கு கொட்டுது. நிறைய பேர் நேற்று ஷூட்டிங்ல என் ஃப்ரெண்டு அப்படியே தலை வாடுறாங்க, அப்படியே கொத்தா முடி வருது.
முன்னாடிலாம் யாருக்கோ ஒருத்தருக்கு தைராய்டு ப்ராப்ளம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிறைய பேருக்கு இப்போ தைராய்டு டிஃபிஷியன்சி வந்துருச்சு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும், ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தாலும், இது எல்லாமே நமக்கு தலைமுடி உதிர்தல் அப்படின்ற ஒரு விஷயத்துல கொண்டு வந்து விடுது. நீங்க இப்போ சொன்னீங்கல்ல மேம், அப்படியே கொத்து கொத்தா கொட்டுதுன்னு, ரீசனே தெரியாம வேர்ல இருந்து முடி வர ஆரம்பிச்சிரும்.
ஆமா ஆமா
ஸோ இதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு நிறைய பேருக்கு பெரும்பாலும் இந்த 2 வருஷத்துல கிட்னி ஃபெயிலியர் அதிகரிச்சுட்டே வருது நிறைய பேருக்கு.
ஆமா ஆமா. நேரா வந்து கன்சல்ட் பண்ணி ஹேர்ல என்ன ப்ராப்ளம், எதனால கொட்டுதுன்னு நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. அது ஹேர் கொட்டுறதுக்கு என்ன காரணம் அப்பதான் நீங்க தான் சொல்றீங்களே.
கண்டிப்பா.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷம் மேம். நிறைய பேருக்கு முடி கொட்டுது, நிறைய பேருக்கு அதுக்கு என்ன சொல்யூஷன் தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. வியூவர்ஸ் உங்களுக்கும் சொல்றேன், நிறைய பேர் முடி கொட்டுறதுக்கு என்ன வழிகள் தெரியாம இருக்கீங்களா? வணக்கம் எல்லாருக்கும். நான் எங்க இருக்கேன்னா ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்ல இருக்கேன் நான். இப்போ வந்து நிறைய பேருக்கு நிறைய இப்போ ஆக்சுவலாக தமிழ்நாடுன்னு இல்லை, உலகத்திலே எல்லாருக்குமே உள்ள ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னா வந்து முடி கொட்டுறது தான், ஹேர் ஃபாலிங். எல்லாருக்குமே. இப்போ பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் கொட்டுது, பெண்களுக்கும் கொட்டுது, குழந்தைங்களுக்கு கூட முடி கொட்டுது. இப்போ அந்த முடி கொட்டுறதுக்கு என்ன சொல்யூஷன்? அது வந்து இப்போ நிறைய பேருக்கு தேவைப்படுற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இது. நான் நித்யா மேமை சந்திக்க வந்துட்டு இருக்கேன். மேம்கிட்ட கேட்போம் ஹேர் ஃபாலுக்கு என்ன சொல்யூஷன் சொல்லிட்டு. சொல்லுங்க மேம். முடி எல்லாருக்கும் கொட்டுது மேம், எனக்கும் கொட்டுது, என் டாட்டருக்கு கொட்டுது. நிறைய பேர் நேற்று ஷூட்டிங்ல என் ஃப்ரெண்டு அப்படியே தலை வாடுறாங்க, அப்படியே கொத்தா முடி வருது. இது என்னதான் பண்றது? இந்த முடி கொட்டுறதை நிறுத்துறதுக்கு என்னதான் வழிகள் ஏதாவது சொல்லுங்க மேம்.
ஸோ நிறைய ரீசன் இருக்கு மேம். ஸோ ஹேர் ஃபால்னு எடுத்துக்கிட்டா ஒரு ஒருத்தவங்களுக்கு டிஃபிஷியன்சின்னு சொல்லலாம்.
ம்
சத்து குறைபாடுனால முடி கொட்டுது, இல்லை நம்மளுடைய லைஃப் ஸ்டைல்னு ஒரு விஷயம்.
ம்
ஸோ நைட்டு இப்போ யாரும் ரொம்ப தூங்குறதே கிடையாது.
ம்
நைட்டு தூங்காம முழிச்சிருந்து நிறைய வேலைகள் பார்க்கறது, ஜங்க் ஃபுட்ஸ் எங்க பார்த்தாலும் ஜங்க் ஃபுட்ஸ் தான் அதிகமா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
அப்போ அதுல என்ன நியூட்ரிஷன் நமக்கு இருக்கு?
அதிகமாக ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், இந்த ரீசன்னாலையும் ஹேர் ஃபால் ஆகுது. முன்னாடிலாம் யாருக்கோ ஒருத்தருக்கு தைராய்டு ப்ராப்ளம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிறைய பேருக்கு இப்போ தைராய்டு டிஃபிஷியன்சி வந்துருச்சு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும், ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தாலும், இது எல்லாமே நமக்கு தலைமுடி உதிர்தல் அப்படின்ற ஒரு விஷயத்துல கொண்டு வந்து விடுது. இதை தாண்டி உடல் உஷ்ணம்னு ஒரு விஷயம். ஸோ சித்த மருத்துவத்துல இதை வந்து பித்தம்னு சொல்லுவாங்க. 3 தோடங்கள், வாதம், பித்தம், கபம்ல பித்தம் அதிகரித்திருக்கும் பொழுது உடல்ல நிறைய சிம்டம்ஸ் தெரியுது. அதுல ஒரு சிம்டம் தான் இந்த தலைமுடி உதிர்தல். நீங்க இப்போ சொன்னீங்கல்ல மேம், அப்படியே கொத்து கொத்தா கொட்டுதுன்னு, ரீசனே தெரியாம வேர்ல இருந்து முடி வர ஆரம்பிச்சிரும்.
ஆமா. ஆமா.
ஸோ இதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இது எல்லாமே ஒரு காரணம். அப்போ உணவு முறைகள்ல நம்ம மாற்றம் செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஸோ நிறைய உப்பு சேர்த்து சாப்பிட்றது, புளிப்பா சாப்பிடுவாங்க நிறைய பேர், உப்பு நிறைய போட்டு சாப்பிடுவோம்.
ம்.
அதே மாதிரி இந்த ஜங்க் ஃபுட்ஸ்லாம் சாப்பிடும்போதும் அதுலேயும் உப்பு சத்து நிறையவே இருக்கு. ஸோ ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்து தான் கொடுக்குறாங்க.
ம்.
இந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே உள்ள டாக்ஸின்ஸாக தானே மாறுது. ஸோ அப்போ அதனோட வெளிப்பாடு தான் தலைமுடி உதிர்தல் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக தலைமுடி உதிர்தோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சுகர் வந்துடுது, பிபி வந்துடுது, கார்டியாக் இஷ்யூஸ். இன்னைக்கு நிறைய பேருக்கு பெரும்பாலும் இந்த 2 வருஷத்துல கிட்னி ஃபெயிலியர் அதிகரிச்சுட்டே வருது நிறைய பேருக்கு.
ஆமா, ஆமா.
ஸோ அது நமக்கு ஒரு இந்த உப்பு நிறைய சாப்பிட்றதுனால வரக்கூடிய பிரச்சனைன்னு சொல்லலாம். அப்போ இந்த தலைமுடி உதிர்தலுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நல்லா தூங்கணும், ஹெல்த்தியாக சாப்பிடணும். எவ்வளோ தண்ணி குடிக்கிறாங்க ஒரு நாளைக்கு?
ஆமா. அதான் மேம் மெயினா நான் நினைக்கிறோம். ஆனா குடிக்க முடியல.
குடிக்க முடியும். ஒர்க்குன்னு போயிடுறோம். ஏசியில தானே ஒர்க் பண்றோம், எனக்கு தண்ணி தாகமே இல்லைன்னு சொல்றோம்.
ஆமா.
ஏசியில இருந்தாலும் பாடி ரொம்ப டீஹைட்ரேட் ஆகுது. அப்போ வறண்ட நிலத்துல எப்படி நமக்கு தாவரங்கள் வராதோ அதே மாதிரிதான் ஹேர் ஃபால் ஆயிட்டே இருக்கும். ஸோ பாடியில தகுந்த அளவுக்கு அந்த நீர்ச்சத்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்.
ம்.
ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை தாண்டி டேண்ட்ரஃப்னு ஒரு ப்ராப்ளம் வந்துடும்.
ஆமா.
டேண்ட்ரஃப் இருந்தால் நிறைய ஹேர் ஃபால் ஆகுதுன்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னா நல்லா தூங்கணும். ஸோ டீஹைட்ரேட் பாடியில் வந்து டீஹைட்ரேஷன் ஆகாமல் ஃப்ரூட் ஜூஸஸ், ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய சாப்பிட ஆரம்பிக்கணும். வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடணும். ஸோ இந்த வெஜிடபிள்ஸ் ஹேருக்கு எது எதெல்லாம் நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எதெல்லாம் ஒதுக்கி வைக்கிறோமோ அதெல்லாம் நல்லதுன்னு சொல்லலாம் மேம்.
ஆ.
கருவேப்பிலை அதை எடுத்து போட்டு சாப்பிடுவோம். கருவேப்பிலை முடிக்கு அவ்வளோ நல்லது.
ம்.
சுண்டைக்காய் யாரும் சாப்பிட்றதே கிடையாது. சுண்டைக்காய் முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்ல. இந்த நீர்ச்சத்து இருக்கிற காய்கறிகள் இருக்கு இல்லைங்களா, வாழைத்தண்டு, சுரக்காய் இருக்கு, வெள்ளை பூசணிக்காய் நம்ம சாப்பிட்றோம், வெள்ளரிக்காய்.
ம்.
ஸோ இந்த மாதிரி நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள் ஹேருக்கு ரொம்ப நல்லது.
ம்.
ஸோ அதே மாதிரி நம்ம ஃப்ரூட்ஸ் பக்கம் போயிட்டோம்னா பப்பாளி, பப்பாளி ரொம்ப நல்லது.
ம்.
அதுக்கப்புறம் பனானா. ஸோ டெய்லி ஒரு செவ்வாழை, ஹேர் ஃபால் இருக்கா டெய்லி ஒரு செவ்வாழை. நம்ம என்ன நினச்சிக்கிறோம், வாழைப்பழம் சாப்பிட்டாலும் வெயிட் போட்டுரும், அதனால அதை அவாய்ட் பண்ணிடும்.
ம்.
அப்படி கிடையாது. ஸோ எந்த அளவுக்கு நம்ம ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நல்லா சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு ஹேர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஹேருக்கு என்ன ஆயில் போடலாம்?
ஸோ இதுக்கு பெஸ்ட்டாக பார்த்தோம்னா ஹேருக்கு ஆயில் நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம், ஆயிலே யூஸ் பண்ண மாட்டாங்க, ஹேர் நல்லா இருக்கும்.
ம். ம். ஆமா. ஆமா.
அப்போ நியூட்ரிஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓ!
ஸோ அப்போ ஹேருக்கு ஆயில் ரொம்ப முக்கியம். அதை விட நம்ம இன்டர்னலாக நம்ம அதை ஸ்ட்ரென்த்தனாக பண்ணும்போது தான் நமக்கு வந்து எப்போவுமே ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
இதில் கூந்தல் தைலம்னே ஒரு பெரிய லிஸ்டே சித்த மருத்துவத்தில் இருக்கு.
ம். ம்.
சாதாரணமாக இப்போ நம்ம கருவேப்பிலைன்னு சொல்லிட்டோம், அதுல இருந்து காயக்கற்ப முறைப்படி செய்யக்கூடிய கூந்தல் தைலமும் இருக்கு.
ம். ஓ!
நிறைய தைலங்கள். இப்போ ஒரு சில தைலங்கள்லாம் பார்த்தோம்னா ப்ரிப்பேர் பண்றதுக்கு 1 இயர் ஆயிடும்.
ஓ!
அந்த அளவுக்கு ஸ்பெஷலான தைலங்கள்
இத்தனையும் போட்டு காய்ச்சி அதுல எவ்ளோ போடுவீங்க?
காய்ச்சி பூமியில புதைச்சி வைக்கணும், நிறைய மூலிகைகள் போடணும்.
நெறைய போடணும்ல?
சித்தர்கள் சொன்ன வழிமுறைப்படி அதை செய்து செய்து 6 மாதம் வந்து சந்திரன் ஒளியில வைக்கணும்.
ஓ!
பூமிக்குள்ள புதைச்சி வச்சு எடுத்து நம்ம சடாமுடிலாம் வர்றதுக்கு காரணம் அதுதான். அந்த மாதிரி தைலங்கள்லாம் சித்த மருத்துவத்துல இருக்கு மேம்.
எத்தன போட்டு காய்ச்சுவீங்க அதுலலாம்?
நிறைய மூலிகைகள் அதுல போடணும். ஸோ ஆயில்ல இருந்து மூலிகையை விட அந்த ப்ரிப்ரேஷன் இருக்கு பாருங்களேன், அது விஷயம்.
ம். அதுதான் பெரிய விஷயம்.
இத்தனை நாள் அதை வெயில வைங்க, இத்தனை நாள் அது வந்து நிலவின் ஒளியில வைக்கணும், இத்தனை நாள் பூமி புடம் இல்ல நெற்புடம், நெற்புடம்னா நெற்குவியல் இருக்கு பாத்தீங்களா, அதுக்குள்ள புதைச்சி வைக்கிறது.
ம், ம், ம்.
ஸோ அதெல்லாம் ரொம்ப எஃபெக்டிவான ஆயில் அப்படின்னு சொல்லலாம் மேம்.
ம்.
அந்த மாதிரி தைலங்களும் இருக்கு. பேசிக்கா சூரிய புட தைலம்னா கரும்புலா தைலம் நான் நிறைய பதிவுகள்லையும் சொல்லியிருக்கேன். நேயர்கள் நிறைய பேர் நம்ம கிட்ட அதை வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ கரும்புலான்றது பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கருப்பு கலர்ல புதர் செடி மாதிரி இருக்கும், நம்ம பார்த்துருப்போம்.
ஆமா.
ஸோ அதுல அந்த அதோட இலைகள் எடுத்து அதனுடைய காய்களும் எடுத்து நம்ம தேங்காய் எண்ணெயில சேர்த்து அதனோட அவுரி இலைகள், மருதாணி, கடுக்காய் பொடி, கருஞ்சீரகம் பொடி எல்லாமே சேர்த்து போட்டு வெயில்ல வைக்கணும்.
ம்.
ஸோ இதுதான் சூரிய புட தைலம்னு சொல்லுவாங்க.
அதாவது சித்தால வந்து நெறைய விஷயம் இருக்கு. இப்ப நாட்டு மருந்து கடையில என்னென்னமோ கிடைக்குது. நமக்கு எதுவுமே தெரியாது. இப்ப உங்களுக்குன்னா அந்த என்னென்ன காய்ச்சணும்? ஏன்னா யாருக்குமேங்க, ஆண்களா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே முடிதான் அழகு.
கண்டிப்பாம்மா.
முடி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வேஸ்ட், பார்க்கவே முடியாது. முடி ரொம்ப ரொம்ப அழகு, முடி இருந்தா மட்டும்தான். அதுலயும் முடியும் இருந்து நல்ல பெரிய கூந்தல் வளர்ந்தா எவ்வளவு அழகா இருக்கும். அதுக்கு இப்ப நீங்க சொல்ற இத்தனை வந்து ஏதோ சொன்னீங்க, இப்ப காட்டுல கிடைக்கிறதெல்லாம், இதெல்லாம் யார் போய் எடுத்துட்டு வந்து எங்க போய் காய்ச்ச முடியும் இல்லையா? யாராலையும் வந்து எடுத்துட்டு வந்து காய்ச்சி அதை நீங்க சொல்றது பூமிக்குள்ள வச்சு அதை திருப்பி இத்தனை பதம் பண்ணி 1 இயர் ஆகுங்கிறீங்களே, இதுக்கு இத்தனை விஷயத்த போட்டு காய்ச்சி 1 இயர் அதை ரெடி பண்ணி ஒரு முடிக்கு சொல்யூஷன் கொடுக்குறீங்கன்னா பெரிய விஷயம்.
கண்டிப்பாம்மா,
இன்னும் வேற என்னென்ன இருக்கு மேம் அதுல?
நிறைய இருக்கு மேம். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த சூரிய புடத்துல வைக்கிற தைலம் வந்து ஒரு 20ல இருந்து 25 நாள் நல்லா சூரிய ஒளியில வச்சு அந்த தைலத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ம். ம். ம்.
ஸோ இதனோட உணவு மருந்து அப்படின்னு பார்க்கும்பொழுதும் சித்தர்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த கரிசலாங்கண்ணின்னு சொல்றது
கேள்விப்பட்டிருக்கேன், நானும் இன்னும் பார்த்தது இல்ல.
கண்டிப்பா இந்த கரிசலாங்கண்ணின்னு சொல்றது அந்த ஒற்றை மூலிகையை வைத்து நம்ம ஹேர் ஃபால்க்கு ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் எடுக்க முடியும். அதுதான் கரிசலாங்கண்ணி கற்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. கற்பம் அப்படின்னா அதோட ஸ்பெஷல்னு அர்த்தம். என்னன்னா நம்ம நீண்ட நாள் உயிர் வாழறதுக்கு நரை திரை மூப்பு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, இது தள்ளி போடுற மருந்துகள் தான் கற்பம் அப்படின்னு சொல்றது. கரிசலாங்கண்ணி கற்பமாக எடுக்கும்பொழுது நமக்கு நிறைய விஷயங்கள் உடல்ல சரி, அது சாப்பிடும்போது நமக்கு கியூர் ஆகும். ஸோ லிவர் ப்ராப்ளமா இருக்கட்டும், முக்கியமா நமக்கு லிவர்ல டாக்ஸின்ஸ் அதிகமா இருந்தால் தான் ஹேர் ஃபாலே ஆகும். அப்போ இன்டர்னலாக கொடுக்குற மெடிசன்ஸ் நம்மளோட ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் பாடி கிளென்ஸ் பண்ணுங்க, குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறணும். ஸோ லிவர் டானிக் நம்ம சேர்த்து எடுத்தா மட்டும்தான் ஹேர் ஃபால் நமக்கு குறையும். நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, எனக்கு ஆயில் கொடுங்க, ஆயில் கொடுங்க. ஆயில் கொடுக்கலாம், நீங்க அப்ப உள்ள இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறாம நம்ம ப்ராப்ளம் சால்வ் பண்ணாம ஹேர் ஃபால் சரியா ஆகாது, நீங்க என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும்.
கழிவுகள் இருக்கணும்.
ஸோ அப்போ ஈஸியாக நம்ம என்ன பண்ணணும்னா பாடியை கிளென்ஸ் பண்ணுறதுக்கான டீடாக்ஸ் மெடிசின்ஸ் எடுக்கணும். ஸோ தினமுமே நம்ம வந்து ஹேர் க்ரோத்துக்கான இந்த மாதிரி கீரை வகைகள், கீரையெல்லாம் பார்த்தே பல வருஷம் ஆகுது, நிறைய பேர் சாப்பிட்றதும் இல்லை மேம். ஸோ அப்போ அந்த கீரை வகைகளை உணவுல நம்ம நிறைய சேர்த்து இந்த கரிசலாங்கண்ணி கற்பம், நெல்லிக்காய் கற்பம், இது எல்லாமே நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது தலைமுடி உதிர்தல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும்.
நேரா வந்து கன்சல்ட் பண்ணி ஹேர்ல என்ன ப்ராப்ளம், எதனால கொட்டுதுன்னு நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. அது ஹேர் கொட்டுறதுக்கு என்ன காரணம்?
கண்டிப்பா
அப்பதான் நீங்க தான் சொல்றீங்களே, கழிவு, உடம்புல உள்ள கழிவுகள் வந்து அதுவே பாதி ப்ராப்ளம். லிவர்ல பிரச்சனை இருந்தா கூட நம்மளுக்கு முடி கொட்டும்னு சொல்றீங்க.
முடி
அதனால டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணி ஏன் முடி கொட்டுது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு தான் நீங்க வந்து வாங்கணும். ஏதோ கொடுக்குறாங்க ஏதோ இதுன்ட்டு வாங்கிடாதீங்க. ஏன்னா நான் ஷூட்டிங்ல வாங்கி அப்படித்தான் தேய்ச்சேன், ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
ஓகே,
டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணாதான் தெரியுது ஏன் கொட்டுது அப்படின்றதெல்லாம். அதனால இந்த மாதிரி ஒரு ஆயில்லாம் கிடைக்குதுன்னா பெரிய விஷயம்.
கண்டிப்பா.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷம் மேம். நிறைய பேருக்கு முடி கொட்டுது, நிறைய பேருக்கு அதுக்கு என்ன சொல்யூஷன் தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. வியூவர்ஸ் உங்களுக்கும் சொல்றேன், நிறைய பேர் முடி கொட்டுறதுக்கு என்ன வழிகள் தெரியாம இருக்கீங்களா? நேரா வாங்க நம்ம ஆதம்பாக்கம் நம்ம மேடம்கிட்ட, நித்யா மேம்கிட்ட வந்து அதுக்கு என்னன்ட்டு ஃபர்ஸ்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஹேர்ல என்ன பிரச்சனைன்னு முதல்ல அவங்ககிட்ட கன்சல்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஆயில் தேவையா மெடிசன் தேவையா எல்லாமே அவங்களே கரெக்டாக கொடுத்துருவாங்க. ஏன்னா மக்களுக்கு ரொம்ப முக்கியங்க முடி. முடி இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. அதனால உங்க முடியெல்லாம் நீங்க பாதுகாத்துக்கோங்க. Thank you.